எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சங்கீதம் 33:13 வசனத்தை பாருங்க. கர்த்தர் வானத்திலிருந்து நோக்கி பார்த்து எல்லா மனுபுத்திரரையும் காண்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நமது தேவனாகிய கர்த்தர் எல்லா மனிதர்களையும் காண்கிற தேவனாயிருக்கிறார். இன்னொரு இடத்துல வசனம் சொல்லுகிறது, நல்லோரையும் பார்க்கிறார், தீயோரையும் பார்க்கிறார். கர்த்தருடைய கண்கள் எல்லாரும் மேலே நோக்கமாக இருக்கிறது. ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? ஒரு வீட்டுக்கு போகும்போது யாராவது பார்க்காங்களான்னு பார்க்கோம். யாருமே பார்க்கலன்னா நம்மளை யாருமே பார்க்கலன்னு நினச்சிக்கிடுறோம். கிடையாது. கடந்த நாளில் 5 கிராமம் பக்கத்தில் அழகநேரிங்கிற கிராமத்தில் ஊழியத்தை முடிச்சிட்டு நான் நாகர்கோவில் போனோம். அப்போ யாக்கோபுரம் வழியாக 5 கிராமம் வந்து, 5 கிராமத்திலிருந்து மயிலாடி வழியாக வழுக்கம்பாறை வழியாக நான் நாகர்கோவிலுக்கு வரும்போது அந்த மயிலாடியில் பாருங்கள், ரோட்டு கரை ஓரத்தில் ஒரு மனுஷன் படுத்து கிடக்கான். போலீஸு மக்கள் எல்லாம் கூட்டமாக இருந்தாங்க. அப்போ அங்கே பக்கத்தில் இருந்த ஆள்கிட்ட நான் விசாரித்தேன், என்ன அப்படின்னு. யாரோ ஒருத்தரை அடித்து கொன்று போட்டிருக்காங்க ஐயா அப்படின்னு. பாருங்க, ஒரு கொலை நடந்துட்டு. இப்போ அந்த சம்பவம் எப்படி நடந்தது, யாருக்கு நடந்தது நமக்கு தெரியாது. ஆனால் அந்த சம்பவம் நடந்தது நைட்டு 1 மணிக்கோ 2 மணிக்கோன்னு வைங்களேன், என்ன நினைப்பாங்க? யாரும் இல்லை, யாரும் பார்க்கலன்னு நினச்சி ஒரு கொலை பண்ணியிருப்பாங்க. ஆனால் கர்த்தருடைய கண்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது. இப்போ ஆங்காங்கே சிசிடிவி கண்களும் பார்த்துக்கிட்டு இருக்கு. நமக்கு அது தெரிய மாட்டேங்குது. எப்படியாவது பாருங்க, தப்பு செஞ்ச மனுஷன் மாட்டிக்கிடுவான். எந்த கேஸ்லையாவது தப்பு செய்த மனிதன் மாட்டாமல் இருக்கிறான்னு பாருங்க, கண்டிப்பாக மாட்டுவான். 1 வருஷம் கழிச்சோ 5 வருஷம் கழிச்சோ கண்டிப்பாக தவறு செய்த மனிதன் மாட்டுவான். அப்போ கவனிங்க, இன்றைக்கு தேவனுடைய வார்த்தை சொல்லுது, கர்த்தருடைய கண்கள் வானத்திலிருந்து எல்லாரும் மேலேயும் நோக்கமாக இருக்கு. உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கார். சில தாய்மார்கள் சொல்லுவாங்க, நான் வடிக்கிற கண்ணீரை அந்த ஆண்டவர் பார்க்க மாட்டிக்கார் ஐயா. இல்லை, உங்க கண்ணீரை பார்க்கிறார். அந்த சிறையிருப்பை மாற்றுவார். உங்க கண்ணீருக்கு பதில் கொடுப்பார். உங்கள் புலம்பல ஆனந்த களிப்பாய் மாற்றுவார். ஆனா ஒரு சின்ன ஆலோசனை சொல்ல விரும்புறேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, அண்ணே நான் அழுது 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 ஜெபம் பண்றேனே, ஒரு பதிலும் வரலம்பாங்க. கொஞ்சம் கவனிங்க, எப்பொழுதுமே நீங்க அழுது ஜெபம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா யார் சொல்றதையோ கேட்க தோணுமா? நீங்க ஒரு துக்கத்துல இருக்கீங்க, உள்ள உடஞ்சி அழுதுட்டு இருக்கீங்க, யாராவது உங்களை வந்து ஆறுதல் படுத்தி தேற்றும் போது கவனிக்க தோணுமான்னா மண்டைய மண்டையை ஆட்டுவோம், சரிப்போ சரிப்போ அப்படிம்போம். அவர் என்ன சொன்னாருங்கிறத கவனிச்சிருக்கவே மாட்டோம். அப்போ கவனிங்க, நீங்க அழுது அழுது ஜெபிக்கிறவர்களா இருந்தா கர்த்தர் சொல்றதை கூட சில நேரம் கவனிக்காம விட்டுருப்பீங்க.
நான் நிறைய பேருக்கு சொல்லுகிற ஆலோசனைன்னா, உபத்திரவத்தில், துன்பத்தில், வனாந்தரத்தில், நெருக்கத்தில், கடன் பிரச்சனையில் அழுது ஜெபிக்கக்கூடாது. விசுவாசத்தோடு ஜெபிக்கணும். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். விசுவாசத்தில் ஜெபித்தாதான் கர்த்தர் என்ன சொல்றாருங்கிறத கவனிக்க முடியும். விசுவாசத்தில் ஜெபித்தாதான் கர்த்தருடைய சத்தம் நம்ம காதுல கேட்கும். நம்ம அவிசுவாசத்திலேயோ பயந்து போயோ அழுது போயோ ஜெபித்து கொண்டு இருப்போம்னு சொன்னா கர்த்தர் சொல்றதையே நம்ம கவனிக்காம விட்டுருப்போம். நான் சில நேரம் என் நண்பர்கள்ட்ட பேசிட்டு இருப்பேன், இல்லை என்னை யாராவது பார்க்க வந்திருப்பாங்க, ஜெபிக்க ஆலோசனை கேட்க வந்திருப்பாங்க, அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பேன். அவங்ககிட்ட ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் பேசி முடிச்சுட்டு தற்செயலாக செல்ஃபோன் எடுத்தால் 2 ரிங் வந்து கட்டாயிருக்கும். எப்போ வந்துச்சுன்னு தெரியலன்னு பார்த்தா நான் பேசிகிட்டு இருக்கிற டைமில் வந்திருக்கும். ஆனால் என்ன, செல்ஃபோன் அடித்தது என் காதில் என்ன பண்ணலை, விழலை. ஏன்? என் கவனம் இங்கே இருந்ததுனால அதை என் காது கவனிக்கலை. புரியுதா? அதே மாதிரி தான் நீங்கள் அழுதுகிட்டே இருந்தீங்கன்னா கர்த்தர் பேசுறதை கவனிக்க முடியாது. கர்த்தர் எல்லார் மேலேயும் கண்ணோக்கமாக இருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை காண்கிறார் என்கிற விசுவாசம் எப்பொழுதும் உங்களுக்குள்ள இருக்கட்டும். கர்த்தர் உங்களை விசாரிக்கிறார் என்கிற விசுவாசமும் உங்களுக்குள்ள இருக்கட்டும். என் தகப்பன் ஒருபோதும் என்னை விட்டு விலக மாட்டார், என் கூட தான் இருக்கிறாருங்கிற விசுவாசம் உங்களுக்குள்ள இருக்கட்டும். அப்படி இருந்தாதான் நீங்க சந்தோஷமா வாழ முடியும், சமாதானமா வாழ முடியும், ஆசீர்வாதமா வாழ முடியும். உங்க ஜெபங்களுக்கு பதில் கிடைக்கும், உங்க கண்ணீர் துடைக்கப்படும், உங்க நிந்தனை மாறும், உங்க தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படும். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல காலை வேளையில உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தந்து அவர்களை ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொன்னீரே, உம்முடைய வார்த்தையின்படி உமது பிள்ளைகளின் துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும். நீர் என்னை காண்கிற தேவன் என்பதை உமது பிள்ளைகள் உணர்ந்து கொள்வார்களாக. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துல ஸ்தோத்திரிக்கிறேன், ஜெபிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பரம தகப்பனே, ஆமென்.